ஸ்ரீமாத்ரே நம. ஸ்ரீ குருபியோ நம. வாழ்வை வளமாக்கும் வாராகி தேவியின் பஞ்சமி திதி வழிபாடு. இந்த வழிபாடை வரக்கூடிய ஆஷடா நவராத்திரி காலங்களில் வரும் பஞ்சமி திதி என்று இரவு நேரத்தில் செய்யலாம். அதை தாண்டியும் நீங்கள் ஒவ்வொரு மாதமும் வரக்கூடிய தேய்பிறை பஞ்சமியோ அல்லது வளர்பிறை பஞ்சமியிலையோ நீங்கள் இந்த வழிபாடை தாராளமாக பயன்படுத்தி கொள்ளலாம். இப்போ வரக்கூடிய ஆஷடா நவராத்திரி காலத்தில் இந்த பஞ்சமி திதி அப்படின்னு சொல்லக்கூடியது ஜூலை மாதம் பத்தாம் தேதி வியாழக்கிழமை வருது. அந்த அன்னைக்கு மாலை வேளை சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் பண்ணக்கூடிய வழிபாட்டு முறை இது. இந்த வாராகி தேவி அப்படின்னு சொல்லக்கூடிய தேவி சப்த கன்னிகள்ல ஏழு மாதர்கள்ல ஒரு தேவி. ஏழு மாதர்கள்ல ஒருத்தியாக இருந்தாலும் ரொம்ப ரொம்ப வீரியமான தேவதை, அதே போல ரொம்ப வேகமான தேவதையாக இருக்கிறார். இவதான் லலிதா திரிபுர சுந்தரியினுடைய சேனாதிபதியாகவும் இருக்கக்கூடியவள். அதை தாண்டி அவளுக்கு சிருஷ்டி தொழிலில் உதவியாக இருக்கக்கூடியவளும் இந்த தேவிதான். பொதுவாகவே வாராகி தேவியினுடைய வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது நமக்கு உள்ளும் புறமாகவும் இருக்கக்கூடிய எதிரிகளை அழிக்கக்கூடியது. நமக்குள்ள இருக்கக்கூடிய கோபங்கள், நமக்குள்ள இருக்கக்கூடிய தீய எண்ணங்கள் இதெல்லாம் அழிக்கக்கூடியதும், நமக்கு வெளிப்புறமாக இருக்கக்கூடிய துர்சக்திகளையும் எதிரிகளையும் அழிக்கக்கூடிய தன்மை உடையது. அதையும் தாண்டி இந்த தேவியினுடைய வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது நல்ல வாக்கு வன்மையை கொடுக்கக்கூடிய, ஒருத்தருக்கு நல்ல பேச்சாற்றலையும் கொடுக்கக்கூடியதாகவும் அமைஞ்சிருக்கு. முக்கியமாக வாராகி தேவி வழிபாட்டில் கடைபிடிக்கக்கூடிய ரெண்டு விஷயங்களை நான் சொல்றேன். அதை எக்காரணம் கொண்டும் நீங்க மறந்துடக்கூடாது. ஒன்று, மூல மந்திரங்களை எக்காரணம் கொண்டும் குரு உபதேசம் இல்லாமல் குருமுகமாக தீட்சை பெறாமல் நீங்க பயன்படுத்தக்கூடாது. இரண்டு, வாராகி தேவியை நீங்க வழிபாடு செய்யறது அப்படின்றது ரகசியமாக நீங்க வச்சிருக்கணும். ரகசியம் அப்படின்னு சொல்லும்போது இந்த நீங்க ஆஷடா நவராத்திரி காலத்துல இருக்கக்கூடிய ஒன்பது நாட்களும் ரகசியமாக தான் பண்றோம் பண்ணணும். இதை நான் பண்றேன் அப்படின்னு பிரகடனப்படுத்தக்கூடாது வெளியில. இப்போ பொதுவாக நாம வாராகி தேவியோட ஆலயங்களுக்கு செல்வோம். ஸோ அப்படி செல்லும்போது நான் அந்த ஆலயத்துக்கு வாராகி தேவியோட கோயிலுக்கு போயிட்டு வர்றேன், நான் இங்கிருந்து தான் போய் போயிட்டு வந்திருக்கிறேன், இந்த செல்ஃபி எடுத்து போடுறது, நீங்க வீட்டில் செய்யக்கூடிய வாராகி பூஜையை வெளியில எல்லாருக்கும் தெரிகிற மாதிரி காட்டுவது, இது சம்பிரதாயப்படி கூடாது. காரணம், இவ ரகசியமாக வழிபாடு செய்யக்கூடிய தேவதை. அப்போதான் அவளுடைய முழுமையான பலன்களும் கிடைக்கும். இது பற்றிய முழு விவரமும் நான் தனிப்பதிவாக கொடுக்குறேன். இங்கே வழிபாடு அப்படின்னு வரும்போது இந்த விஷயங்களை கவனத்தில் வச்சுக்கோங்க. இதை தாண்டி எந்த ஒரு உயிருக்கும் நீங்க தீங்கு நினைக்கக்கூடாது, அது எந்த விதமாக இருந்தாலும் சரி. இந்த மூன்று தன்மையும் உங்ககிட்ட இருக்கும்போது தான் இந்த வழிபாடு அப்படின்னு சொல்லக்கூடியது உங்களுக்கு முழுமையான பலன்களை கொடுக்கும். இந்த மூன்று தன்மையோடு வாராஹி தேவியை வழிபாடு செய்யும் போது நமக்கு இருக்கக்கூடிய எல்லா எதிர்ப்புகளையும் இந்த தேவி துவம்சம் செய்திருவா. அவளுடைய சக்தியினால எல்லா தீய சக்திகள்ல இருந்தும் நமக்கு பாதுகாப்பு கிடைக்கும். நாம் செய்யக்கூடிய எல்லா செயல்கள்லையும் அவ துணை இருந்து நமக்கு பலன்களை கொடுப்பாள் அப்படின்றது நிச்சயமான உண்மை. சரி, எப்படி எந்த மாதிரி இந்த வழிபாடு நம்ம செய்யணும்? ஸோ இந்த ஆஷடா நவராத்திரி காலத்தில் வரக்கூடிய அந்த பஞ்சமி திதி என்று சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் நீங்கள் குளிச்சு சுத்தமான ஆடை அப்படின்றத உடுத்திக்கோங்க. இந்த ஆடை அப்படின்றது சிவந்த நிற ஆடையாக இருந்தால் ரொம்ப சிறப்பானது. உங்களுடைய வீட்டில் பூஜை அறையிலோ அல்லது ஒரு சுத்தமான இடத்துலையோ ஐந்து முகம் கொண்ட தீபம் ஏற்றுங்க. ஐந்து திரி போடுற மாதிரியான தீபம் வச்சு வழிபாடு பண்ணுங்க. நான் வந்து வாராகி தேவியுடைய விக்கிரகத்தை வழிபாடு பண்றதோ படங்களை வச்சு வழிபாடு பண்றதையோ நான் சஜஸ்ட் பண்றது இல்லை யாருக்கும். அது நீங்க குருக்கிரமமாக மந்திரோபதேசம் வாங்கி பண்ணக்கூடியவங்க அஸ் யூஷுவல் அவங்க அதை வச்சு பண்ணட்டும். நான் உங்களுக்கு சொல்லக்கூடியது விளக்கு வச்சு பண்ணுங்க. அல்லது உங்க வீட்டில் மகாமேரு இருந்ததுன்னா அல்ல ஸ்ரீயந்திரம் இருந்ததுன்னா அதை பயன்படுத்தி நீங்க தாராளமாக இந்த வழிபாட்டுக்கு பயன்படுத்தலாம், தவறு எதுவும் கிடையாது. ஸோ வாராகி தேவிக்கு என்ன விஷயங்கள்லாம் நம்ம பயன்படுத்தணும் அப்படின்றத நான் முன்கூட்டியே சொல்லிடுறேன். அர்ச்சனை பண்றதுக்கு சிவப்பு நிறம் கொண்ட எந்த விதமான பூக்கள் வேணா வச்சுக்கோங்க. அது செவ்வரளி ஆகட்டும் இல்லை வேற எந்த சிவந்த நிற மலர்கள்னாலும் நம்ம அர்ச்சனைக்கு பயன்படுத்துறது தேவிக்கு உகந்தது. அடுத்தது நிவேதனம் அப்படின்னு வரும்போது பானக நிவேத்தியம் ரொம்ப சிறப்பு. இது கம்பல்சரி உங்களுடைய பூஜையில இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. பானகம் அப்படின்னு சொல்லக்கூடியது தண்ணீர்ல வெல்லம் கலந்து அதுல கொஞ்சம் சுக்கு பொடி போட்டு அதுல ஏலக்காய் தூள் போட்டு கொஞ்சமாக புளிக்கரைச்சலோ அல்லது எலுமிச்சம்பழச்சாரோ விட்டு ஒரு சிட்டிகை அளவுக்கு பச்சை கற்பூரம் சேர்த்து நிவேதனம் பண்ணுவது. இதுல இந்த பானக நிவேத்தியத்துல சுக்குத்தூள் இருக்கு இல்லையா, அது கொஞ்சம் அதிகமாக சேர்க்கிறது ரொம்ப சிறப்பானது வாராகி தேவிக்கு. இதை தாண்டி மொச்சை அல்லது சுண்டல்ல நிவேத்தியம் செய்யறது. உளுந்த வடை, அதுல தோல் நீக்காத உளுந்துல செய்த வடை, அந்த வடையில பூண்டு கலந்தது, பூண்டு கலந்து தோல் நீக்காம இருக்கக்கூடிய உளுந்துல செய்த வடை ரொம்ப விசேஷமானது. மிளகு சேர்த்த வடை அதுவும் விசேஷமானது. வெண்ணெய் எடுக்காத தயிர்ல செய்த சாதம், தயிர் சாதம். ஆஹ் இன்னைக்கு நமக்கு பாக்கெட் தயிர் இதெல்லாம் வருது, இது இல்லாம ஆஹ் சுத்தமான தயிர் அதுல பயன்படுத்திய செய்த தயிர் சாதம் அப்படின்றது நிவேதனத்துக்கு நாம பயன்படுத்தலாம். அதை தாண்டி சக்கரவள்ளி கிழங்கு, நிலக்கடலை, கருப்பு எல்ல செய்த எள்ளுருண்டை, இதெல்லாம் நம்ம நிவேதனத்துக்கு நம்ம பயன்படுத்தி கொள்ளலாம். ஸோ வழிபாடு அப்படின்னு வரும்போது அன்றன்னைக்கு மாலை வேளையில குளித்து சுத்தமாக உங்களுடைய பூஜை அறையிலையோ அல்லது சுத்தமான ஒரு இடத்துலையோ அந்த ஐந்து முகம் கொண்ட தீபம் ஏற்றுங்க.
அது நல்லெண்ணெய் அல்லது சுத்தமான பசுநெய் ஊற்றி தீபம் போட்டுக்கோங்க. அதுக்கு முன்பாக நீங்கள் அமர்ந்து கிழக்கு நோக்கியோ அல்லது வடக்கு நோக்கியோ அமர்ந்துக்கோங்க. கீழே அமரும்போது ஏதாவது விரிப்பு போட்டு அமர்ந்துக்கோங்க. ஸோ அந்த விளக்கு தான் நமக்கு இங்கே வாராஹி தேவி. அதில் தான் வாராஹி தேவியை நாம் பூஜிக்க போகிறோம். ஸோ முதல்ல கணபதியினுடைய பூஜை. ஸோ ஒரு மஞ்சள் பிள்ளையார் எடுத்து பிடிச்சு வச்சுட்டு அதுக்கு பொட்டு வச்சுட்டு முதல்ல வ விநாயகருடைய வணக்கம் அப்படின்றத செய்யுங்க. அதற்கு ப முதல்ல பயன்படுத்தக்கூடியது விநாயகருடைய காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரஜோதயாத். இது மூன்று முறை சொல்லுங்க. அடுத்ததாக விநாயகருக்கு ஓம் கம் கணபதையே நம அப்படின்றத பதினெட்டு முறை சொல்லி விநாயகருக்கு வெற்றிலை பாக்கு, ரெண்டு பழம் இதை வச்சு நீங்கள் நிவேதனம் பண்ணி விநாயகர் பூஜையை முடிச்சிருங்க வழக்கம் போல. அடுத்ததாக அந்த விளக்கு, விளக்கு தான் இங்கே நம்ம வாராஹி தேவி. அதற்கு உண்டான நிவேத்தியம் அப்படின்றத நம்ம பானக நிவேத்தியம் ப்ளஸ் மற்ற நிவேத்தியங்களை அங்கே நீங்கள் படையல் செய்து அதுக்கு முன்பாக உங்களுடைய குலதெய்வம், இஷ்ட தெய்வம் இதெல்லாம் நல்லா பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நீங்கள் எதுக்காக இந்த வழிபாடு செய்றீங்க, என்ன பலன் கிடைக்கணும் அப்படின்ற உண்டான சங்கல்பம் வச்சுட்டு வாராஹி தேவியினுடைய வழிபாட்டிற்கு நம்ம செல்லலாம். ஸோ நான் பொதுவாக இதில் சொல்லும்போது பூக்களால் அர்ச்சனை செய்து பண்ணக்கூடியதை நான் விசேஷமாக இந்த இடத்துல நான் சொல்லுவேன். அப்போ முதல்ல வாராஹி தேவியை நல்லா மனதார பிரார்த்தனை செஞ்சுட்டு வாராஹி தேவிக்குரிய காயத்ரி மந்திரத்தை ஒரு மூன்று முறை சொல்லுங்க. ஓம் ஷியாமலாயை வித்மகே ஹலஹஸ்தாயை தீமகி தன்னோ வாராஹி பிரஜோதயாத். அடுத்தது வாராகியுடைய மந்திரம் நான் ஒன்று சொல்றேன். ஓம் வம் வாராகியை நம. இதை பதினெட்டு முறை குறைஞ்சபட்சம், அதிகபட்சம் நூத்தி எட்டு முறை நீங்க பூக்களை அர்ச்சிச்சு செஞ்சாலும் சரி, ஜபமாக செய்தாலும் சரி, இந்த மந்திரத்தால வழிபாடு செய்யுங்க. ஸோ இதை முடிச்சுட்டு சிவப்பு நிற பூக்களால அர்ச்சனை செஞ்சுக்கிட்டே வாராகி தேவியினுடைய துவாதச நாமாவளி அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த நாமாவளியும் நமக்கு வாராகி தேவியினுடைய வைரக்கோட்டையுடைய பாதுகாப்பை கொடுக்கக்கூடியது. இதை நான் தனியான ஒரு பதிவாகவும் கொடுத்துருக்கேன், அதை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன், அதையும் நீங்க போய் பாருங்க. இந்த துவாதச நாமாவளியை சொல்லி தேவியை அர்ச்சனை பண்ணுங்க சிவப்பு நிற பூக்களால. ஓம் பஞ்சம்யை நம, ஓம் தண்டநாதாயை நம, ஓம் சங்கேதாயை நம, ஓம் சமேஸ்வரியை நம, ஓம் சமய சங்கேதாயை நம, ஓம் வாராகியை நம, ஓம் போத்ரிண்யை நம, ஓம் சிவாயை நம, ஓம் வார்தால்யை நம, ஓம் மகாசேனாயை நம, ஓம் ஆக்ஞா சக்கரேஸ்வரியை நம, ஓம் அரிக்ஞியை நம. இந்த பன்னிரெண்டு நாமாவளியால தேவியை நீங்க அர்ச்சனை செஞ்சுட்டு நிவேதனம் இது எல்லாமே தேவிக்கு நீங்க சமர்ப்பணம் பண்ணிட்டு பூஜையை முடிச்சுக்கலாம். தூப தூபம் காட்டி நமஸ்காரம் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் அங்க இருக்கக்கூடிய நைவேத்தியத்தை எடுத்து நீங்க எல்லாரும் வீட்டில் இருக்கக்கூடிய அனைவருக்கும் சாப்பிட கொடுத்துக்கலாம். ஸோ இந்த பூஜையை வரக்கூடிய பத்தாம் தேதி ஜூலை மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று மாலை சூரிய அஸ்தமனத்துக்கு அப்புறம் பண்ணுங்க. இதே விஷயத்த இந்த ஆஷடா நவராத்திரியினுடைய ஒன்பது நாட்கள் இரவுலையும் இதே பூஜையை நீங்க செய்தாலும் சிறப்பு தான். வாராகி தேவியினுடைய அருள் முழுமையாக கிடைக்கும். ஸ்ரீமாத்ரே நம. ஸ்ரீ குரு.